Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். எந்த மீன் எடுத்தாலும் இந்த மாதிரி குழம்பு வச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மீன் வந்து உடம்புக்கு எப்பயுமே ரொம்ப நல்லது. சிக்கன் மட்டனை விட மீன் வந்து ஸ்கின்னுக்கு கண்ணுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போது பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்தா தான் வந்து எப்பயுமே மீன் குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போது அதுலேயே வந்து ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்தா தான் வந்து மீன் குழம்பு எப்பயுமே வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். இப்போது கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. அதுலேயே வந்து நான் கீறி வச்ச 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். அதோடய வந்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இப்போது அதுலேயே வந்து நான் வெள்ளைப்பூண்டு சேர்த்துக்கிறேன். வெள்ளைப்பூண்டு வந்து நான் மலை பூண்டுங்கிறதுனால கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன பூண்டாக இருந்தால் அப்படியே சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து வெள்ளைப்பூண்டு சேர்த்ததுக்கப்புறம் அதுலேயே வந்து நம்ம பொடுசாக கட் பண்ணால் பல்லாரி வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப வதங்கணும்னு இல்லை, லைட்டாக வதங்கினா போதும். அதுக்கப்புறம் வந்து தக்காளியை வந்து நான் மிக்சி ஜாரில் வந்து 2 மீடியம் சைஸ் தக்காளியாக எடுத்து நல்லா பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். இதில் ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் அதை சேர்த்துக்கலாம். Fish குழம்புக்கு வந்து வெங்காயம் வந்து ரொம்ப கோல்டன் ப்ரௌனாலாம் ஆக வேண்டாம். ஏன்னா வந்து சிக்கன் பிரியாணிக்கு இல்லை வந்து சிக்கன் குழம்பு அந்த மாதிரி குழம்புக்கு தான் வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகணும். இதுக்கு வந்து இப்போ லைட்டாக வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம இதில் வந்து தக்காளி அரைச்சி வச்சோம்ல அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தக்காளி பேஸ்ட் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து தக்காளி சேர்த்து ஒரு 2-3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதில் வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போது இதுலேயே வந்து குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதில் வந்து மிளகாத்தூள் உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நம்ம புளிக்கரைச்சல் சேர்த்துக்கலாம். புளிக்கரைச்சல் வந்து நான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து புளி கரைச்சி ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கிண்டி விடுங்க. நான் வந்து அப்பயே சொல்ல வந்தது என்னென்னா வந்து நான் வந்து ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் அளவு வந்து புளி எடுத்து நல்லா ஊற வச்சுருந்தேன். நான் வந்து கொஞ்சம் புளி தான் எடுத்திருக்கேன். ஏன்னா வந்து நான் இதில் வந்து லாஸ்ட்டாக மாங்காய் சேர்ப்பேன். மாங்காய் பீஸ் கட் பண்ணி சேர்க்க போகிறேன். அதனால் வந்து நான் புளி கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கேன். நீங்கள் மாங்காய் சேர்க்கலை அப்படின்னா வந்து 2 எலுமிச்சம்பழ சைஸ் அளவு வந்து புளி எடுத்து ஊற வச்சுக்கோங்க.
இப்போது இது நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போ குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இதில் வந்து இப்போ நம்ம அரைச்சி வச்சு தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போது மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம் அதுலேயே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து எவ்வளோ எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முக்கால் மூடி எடுத்திருக்கேன். ஒரு சைடு மூடியில் வந்து ஒரு முக்கால் மூடி எடுத்திருக்கேன் அப்படி. இப்போ வந்து தேங்காய் பேஸ்ட் சேர்த்து ஒரு கொதி வரட்டும் நல்லா. இப்போ பார்த்திங்கன்னா வந்து தேங்காய் பேஸ்ட் சேர்த்து நல்லா ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ வந்து இதில் நம்ம மீன் சேர்த்துக்கலாம். மீன் சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா வந்து ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் ஆக்சுவலாக இப்போ வந்து இது 10 நிமிஷம் இருக்கும். மீன் வந்து பார்த்திங்கன்னா 10 நிமிஷமும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டவ் வந்து சிம்மிலேயே தான் இருக்கணும். ரொம்ப பெருசாக வைக்கக்கூடாது. ஏன்னா வந்து மீன் வந்து சாஃப்டானது உடஞ்சிடும் அப்படியே. இப்போது இந்த மீன் சேர்த்தேன்ல, அதோடையே நான் மாங்காவையும் சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து மீன் வந்து நான் 10 நிமிஷம் அப்படியே சிம்மில் இருக்கட்டும்னு சொன்னேன்ல. ஃபஸ்ட்டு இப்படி மீன் போட்டோன்னு லைட்டாக கிண்டி மட்டும் விடுங்க. அடுத்து வந்து நான் 10 நிமிஷம் இருக்கணும்னு சொன்னதில் வந்து 5 நிமிஷம் கழித்து வந்து லைட்டாக இப்படி தூக்கி மட்டும் விடுங்க. ரொம்ப கிண்டிகிட்டே இருக்கக்கூடாது மீனை. எப்பயுமே வந்து மீன் வந்து ரொம்ப சாஃப்டானது, சீக்கிரமாக வெந்துடும். அதனால தான் வந்து நான் மீனை வந்து கிண்டிகிட்டே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறது. இப்போ வந்து 10 நிமிஷம் சொன்னதில் 5 நிமிஷத்துக்கு அப்புறம் வந்து லைட்டாக இப்படி கிண்டி மட்டும் விடுங்க, அது மட்டும் போதும். அது 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்மளோட மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்மளோட மீன் குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோ பார்க்கும்போதே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, சாப்பிட்ணும் போல் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நம்மளோட குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லி தழை தூண நம்மளோட மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை சர்வ் பண்ணிடலாம். இப்போது சாதத்தோடு பார்த்திங்கன்னா நம்ம குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆகிருக்கு. நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்குது. எந்த மீன் குழம்பு எடுத்தாலும் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். சிக்கன் மட்டனை விட மீன் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, கண்ணுக்கு ஸ்கின்னுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.